அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். மீனம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையாக போகிறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ளே போகலாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி. என்னைக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்முடைய மீனம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க பயங்கரமான புத்திசாலியாக இருப்பாங்க. இவங்களை அவ்வளவு சீக்கிரமாக யாராலையுமே ஏமாற்ற முடியாதுங்க. இவங்களுக்கு நிகர் இவங்க மட்டும்தாங்க இருக்க முடியும். இவங்க நினைச்சா மட்டும்தான் எதையும் இழக்கவும் முடியும், எதையும் பெறவும் முடியுங்க. அனுதினமும் ஆண்டவனே துணை என்று வாழக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. இவங்க நட்புக்கு முக்கியத்துவம் தருவாங்க. அதே நேரத்தில் நண்பனுக்காக உயிரை கொடுக்க கூட இவங்க தயங்க மாட்டாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் சமுதாயத்தில் ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக இரவு பகல் உறங்காம ஒழிச்சுக்கிட்டே இருக்காங்க. தான் மட்டும்தான் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலம் இவங்க கிட்ட கிடையாது. தன்னை சுற்றி இருக்கிற எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பொதுநல குணத்தோட இவங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இவ்வளவு அற்புதமான நற்குணங்களை கொண்ட மீனம் ராசிக்கார அன்பர்களே, எல்லாரும் நலமாயிருக்கீங்களா? ஏங்கம்மா நீங்கள் வேற எங்களை பார்த்து நலமா இருக்கீங்களான்னு கேட்குறீங்களே. எங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பார்த்தா நாங்கள் இந்த உலகத்தில் வாழ்கிறதே பெரிய விஷயமா இருக்குது. நாங்கள் எப்படிம்மா நலமாக வாழ முடியும் அப்படின்னு உங்கள் மனசில் நினைக்கிறது புரியுதுங்க. மீனம் ராசிக்காரர்களே, உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இந்த துன்ப நிலை இந்த மாதம் ஏற்படக்கூடிய கிரகநிலை மாற்றத்தின் மூலமாக காணல் நீராய் மறைய போகுது. துன்பமெல்லாம் காணாம போக போகுது. இன்பமெல்லாம் பல மடங்கு உங்களுக்கு வரப்போகுது. உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த தடை தாமதங்கள் எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல மறைய போகுதுங்க. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறப் போகுது. குடும்பத்துல சுபகாரியங்கள் நடக்க போகுது. திருமணமாகாதவர்களுக்கு திருமணம் நடக்க போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. கணவன் மனைவிக்கு இடையே இருந்த ஈகோ பிரச்சனை காணாம போக போகுது. கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையான வாழ்க்கையை வாழ போறாங்க. உங்களை விட்டு பிரிந்து சென்ற உறவுகள் உங்களை தேடி வரப்போறாங்க.
நம்மளுடைய ராசி மண்டலத்துல 12வது ராசியா இருக்கக்கூடியவங்க நம்மளுடைய மீனம் ராசிங்க. மீனம் ராசிக்கு அதிபதி குரு பகவானுங்க. பூரட்டாதி 4ஆம் பாதம், உத்திரட்டாதி, ரேவதி ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்தவங்க மீனம் ராசியை சேர்ந்தவங்களா இருக்காங்க. நம்மளோட மீனம் ராசிக்காரங்களுக்கு நட்பு ராசியா இருக்கக்கூடியவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா கடகம், விருச்சிகம், மீனம், ரிஷபம், மகரம் இவங்க எல்லாரும் நட்பு ராசியா இருக்காங்க. மீனம் ராசியில பிறந்தவங்க இயல்பிலேயே இரக்க குணம் கொண்டவங்களா இருக்காங்க. இவங்களுக்கு கற்பனை பலம் அதிகமா இருக்கு. திறமைசாலியா இருக்காங்க. சிறந்த பேச்சாற்றல் கொண்டவங்களா இவங்க இருக்காங்க.
அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி இவங்களுடைய முயற்சியாலையும் தன்னம்பிக்கையாலையும் அந்த காரியத்துல வெற்றி அடையக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க.
நம்மளுடைய மீனம் ராசிக்காரங்க உண்மையானவங்க, நேர்மையானவங்க. உண்மைக்கு புறம்பா எந்த காலத்திலையும் எந்த ஒரு செயலையும் செய்ய மாட்டாங்க. மீனம் ராசியினர் தண்ணீர் போன்ற நெகிழ்ச்சியான மனமும் சந்தன மனம் போன்ற குணமும் கொண்டவங்க. இவங்க அமைதியானவங்க. இருட்டில் கூட மற்றவர்களுக்கு ஒளி தேட முயற்சி செய்வாங்க. இவங்க தன்னுடைய வாழ்க்கை கெட்டு போனாலும் மற்றவங்களுக்கு உதவி செய்ய நினைக்கிறாங்க. மீனம் ராசியினர் நல்லவர்களாக இருக்கிறதுனால தான் அவங்களுக்கு பல கஷ்டங்கள் வருது. அவர்கள் நல்லவர்களாக இருந்தும் எல்லாமே தப்பாக நடப்பதாகவும் மற்றவர்கள் அவர்களை கெட்டவர்களாக பார்ப்பதாகவும் நினைக்கிறாங்க. ஆனால் சித்தர்கள் மீனம் ராசியினரின் அழுகை அவர்களின் கர்மாவை குறைக்கும் என்றும் அழுகையிலிருந்து தான் ஞானம் பிறக்கும் அப்படின்னு சொல்றாங்க. மீனம் ராசியினர் தெய்வத்தால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆன்மாக்கள். அவர்கள் நல்ல மனசு, அதிக கருணை கொண்டவங்க, யாருக்கும் தீங்கு நினைக்காதவங்க. மற்றவர்களுடைய பிரச்சனையை தன்னுடைய பிரச்சனையாக நினைப்பாங்க. அவர்களுடைய நட்பு உண்மையானது, காதுகள் அழகானது, மனசு சுத்தமானது. ஆனா அவர்களுக்கு கிடைப்பதோ கண்ணீர், கவலை, கஷ்டம். அவர்களுடைய கண்ணீர் தங்கம் போல ஒவ்வொரு துளியும் மதிப்பு மிக்கது. நெருக்கடிகள் அவர்களை பல மடங்கு முன்னேற்றுவதற்கான அடித்தளம். அவர்களை காயப்படுத்தியவர்கள் கைகட்டி நிற்கும் நேரம் வரும். அவர்கள் மற்றவர்களை காப்பாற்ற பிறந்தவர்கள், நல்ல மனசு கொண்டவர்கள். அதனால்தான் அதிகமாக காயப்படுகிறார்கள். மீனம் ராசியினரின் அடிப்படை கர்ம விதி கஷ்டப்பட்டு மற்றவர்களுக்கு வழிகாட்ட வேண்டும் என்பதுதான். அவர்கள் ஏன் கஷ்டப்பட்டு இருக்காங்க, மற்றவர்கள் நன்றாக இருக்கிறார்களே என்று யோசிக்கிறாங்க. அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையை மற்றவர்களுக்காக தியாகம் செய்யறாங்க. நல்லவர்கள் கஷ்டப்படுவதும் பாவம் செய்பவர்கள் சிரிப்பதும் ஏன் என்ற கேள்விக்கு மீனம் ராசியினரின் மனசு தெய்வத்தின் பக்கத்திற்கு இருக்கிறதுனால தான் அவர்களின் வாழ்க்கை கடினமாக இருக்கிறது அப்படின்னு சித்தர்கள் சொல்றாங்க. தெய்வங்கள் கொடுக்கும் சோதனைகள் அவர்களுக்கான பயிற்சி. கஷ்டம் என்பது தண்டனை அல்ல, அது ஒரு சுத்திகரிப்புங்க. மீனம் ராசிக்காரர்களே, உங்க வாழ்க்கையில இப்போது கஷ்டம் இருக்கலாம். ஆனால் இனி வரக்கூடிய காலங்கள்ல கஷ்டம் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே நிறைவேற போகுதுங்க. மீனம் ராசியினரின் நல்ல மனசை மற்றவர்கள் தவறாக பயன்படுத்துகிறார்கள். அவர்கள் எல்லோரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனா யாரும் அவர்கள் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறதில்ல. அவங்களுக்கு தேவைப்படும் வரைக்கும் மட்டுமே மற்றவர்கள் அவர்களுடன் இருக்காங்க. உதவி வாங்கியவர்களே அவர்களை ஏமாற்றி துரோகம் செய்யறாங்க. அவர்கள் மற்றவர்களுக்கு அதிகமான அன்பையும் ஆதரவையும் கொடுக்கறாங்க. ஆனா அவர்கள் பலத்தை மறந்து விடுறாங்க. அவர்கள் பலவீனத்தை தெரிந்து கொண்டு எந்த இடத்தில் அடித்தால் கீழே விழுவாங்க என்று தெரிந்து கொண்டு அவர்கள் நம்பியவர்களே துரோகம் செய்கிறாங்க. மீனம் ராசியினர் எந்த வீட்டில் இருக்கிறார்களோ அந்த வீட்டில் இருக்கக்கூடிய சொந்த குடும்பமே அவர்களை புரிந்து கொள்ளவில்லை. அவர்கள் தவறாக புரிந்து கொண்டு வாழ்கிறார்கள். பெற்றோர்கள், உடன் பிறந்தவர்கள், கட்டிக்கிட்டவங்க, பிள்ளைகள் வரைக்கும் மீனம் ராசியினரை புரிந்து கொள்ளவில்லை. அவர்கள் தண்ணீரிலே அழுகிற மீனை போல அழுகிறதா சிரிக்கிறதா என்று யாருக்கும் தெரியாது. அவர்களுடைய கஷ்டம் அவர்களுக்கு மட்டும்தாங்க தெரியும். மீனம் ராசியினரின் கஷ்டம் அவர்களுக்கு ஒரு அடித்தளமாக இருக்கிறது. கெட்டவன் உடனடியாக சந்தோஷமாக அனுபவிப்பான். ஆனால் நல்லவன் சோதனையை அனுபவித்து நிரந்தரமான சுகத்தை அனுபவிப்பான். கெட்டவன் அனுபவிக்கும் சுகம் தற்காலிகமானது. ஆனால் நல்லவன் மனசுக்குள்ள ஒரு தெளிவு இருக்கும். மீனம் ராசியினர் அழுகிறார்கள், ஆனால் அந்த கண்ணீரை தெய்வங்கள் ஒளியாக ஞானமாக பார்க்குது. நல்லவர்கள் உடனே சிரிக்க மாட்டாங்க. ஆனால் அவர்கள் ஒரு தடவை சிரிச்சா அது ஆயுள் முழுக்க சிரிப்பு இருந்து கொண்டே இருக்கும். மீனம் ராசியினரின் வாழ்க்கையில 3 கட்டங்கள் இருக்கு. 25 வயது வரை கண்ணீர், குழப்பம், நம்பிக்கை இழப்பு. 25லிருந்து 40 வயது வரை உண்மை, திறமைக்கான அங்கீகாரம், நல்ல உறவுகள். 40லிருந்து 65 வயது வரை ஆன்மீகம், வெற்றி. இதெல்லாமே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வயதாக இருக்குதுங்க. மீனம் ராசி ஆண்கள் நல்ல மனசு, அழகான ஆன்மா, உண்மையான காதல் கொண்டவங்க. எதையும் யோசிக்காம தியாகம் பண்ணக்கூடியவங்க. அவங்க தூய்மையான உள்ளத்துக்கு சொந்தக்காரங்க. துன்பத்தை அதிகம் உள்ள வச்சிருக்கக்கூடியவங்க. அவங்களுடைய வாழ்க்கை ஈஸியான வாழ்க்கை கிடையாது. கஷ்டங்களுக்கு பின்னாடி தான் ஒரு வளர்ச்சியை பார்ப்பீங்க. மீனம் ராசி பெண்கள் ஒரு வீட்டில் இருந்தால் அந்த வீட்டுடைய மொத்த அமைதிக்கும் செல்வத்துக்கும் அழகுக்கும் தெய்வீகத்துக்கும் பொறுப்பாளிங்க. அவங்களுடைய கண்ணீர் சுத்தமானது, பரிசுத்தமானது. அவர்கள் அழுதா அந்த வீட்டில் இருக்கக்கூடிய நெருக்கடியே குறைஞ்சு போயிடும். அவர்கள் தெய்வத்துக்கிட்ட நேரடியாக அர்ப்பணிப்பு கொண்டவங்களா இருக்காங்க. மீனம் ராசியினர் அறிவுக்கு மேலே உள்ளுணர்வை கொண்டவங்க. அவர்களுக்கு கல்வி, ஆசிரியர் இந்த பணிகளெல்லாம் சிறந்த பணிகளாக இருக்கு. மருத்துவம், குணப்படுத்தக்கூடிய துறைகள், ஜோதிடம், யோகா, தியானம், music, singing, decoration, writing, dance, painting போன்ற துறைகள் இவங்களுக்கு ஏற்ற துறைகளாக இருக்குது. இவங்க எந்த துறையை எடுத்தாலும் கடினமான உழைப்பை போட்டு ஒரு சக்ஸஸ் பார்க்காம விட மாட்டாங்க. முதல் பாதி வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் பணத்தை சேர்க்கிற மாதிரி இருக்கும். ஆனால் பிற்பகுதி பணத்தை நோக்கி நீங்கள் பயணம் பண்ண அவசியம் கிடையாது. பணம் தன்னால் உங்களை தேடி வரும். மீனம் ராசியினரின் காதல், தியாகம், உண்மை, ஆழம் ப்ளஸ் உணர்ச்சி இது எல்லாமே சேர்ந்தது தான். அவங்க ஒருத்தவங்களை லவ் பண்ண மாட்டாங்க அவ்வளவு சீக்கிரம். ஆனால் லவ் பண்ணிட்டா உயிரை கொடுப்பாங்க, நம்பிக்கை வைப்பாங்க, அதை கடைசி வரைக்கும் மாற்றிக்க மாட்டாங்க. மீனம் ராசியினரின் திருமண வாழ்க்கை ஒரு திருப்பு முனையை தர மாதிரி இருக்கும். பெண்களுக்கு மேரேஜ்க்கு முன்னாடி நடக்கும் பார்ட்னர் கிட்ட கொஞ்சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும். மாமனாருக்கு மாமியார் விஷயத்தில் கொஞ்சம் ப்ரெஷர் இருக்கும். ஆனால் 35 வயசுக்கு பின்னாடி ஃபுல்லாக ஒரு அமைதியான வாழ்க்கை அமைஞ்சிரும். ஆண்களுக்கு கொஞ்சம் டிலே மேரேஜ் தான். பார்ட்னர் எமோஷனாக கொஞ்சம் டிபெண்ட்டாக இருப்பாங்க. மீனம் ராசினரின் குடும்பம் கொஞ்சம் சிக்கல், சண்டை சச்சரவு, பொருளாதாரத்தில் பிரச்சனை, நிறைய டென்ஷன்கள்லாம் இருக்கும். அவங்க தான் அந்த குடும்பத்துடைய கர்மத்தை சுத்தம் பண்ணுறாங்க. மீனம் ராசினரின் அதிகாலையில் எழுந்து அனுதினமும் சூரிய பகவானை நமஸ்காரம் பண்ணுங்க, மூச்சு பயிற்சி பண்ணுங்க. அடிக்கடி ஆறு குளம் மாதிரி இடங்களுக்கெல்லாம் போயிட்டு வாங்க, அன்னதானம் பண்ணுங்க. வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை அம்மன் கோவிலில் போய் வழிபாடு பண்ணுங்க. வியாழக்கிழமை குரு வழிபாடு பண்ணுங்க. அதிகமாக யோசிக்கிறத விட்டுருங்க. எதையும் ஓவராக ஆராய்ச்சி பண்ண வேண்டாம். எல்லாத்துக்கும் மேலே தியானம் பண்ணுங்க, யோகா பண்ணுங்க, நடைப்பயிற்சி பண்ணுங்க. ஆரோக்கியத்துக்கு மீது அக்கறை வச்சுக்கோங்க. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கு உதவி பண்ணுங்க. எல்லோருக்கும் அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடாது, எல்லோருக்கும் உதவி பண்ணிகிட்டே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்ல வரலீங்க. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு உதவி பண்ணுங்கள். உங்களுக்கான வாழ்க்கையை நீங்கள் வாழ பாருங்க. நீங்கள் நல்லவங்களாக தான் இருக்கீங்க. ஆனால் எல்லார்கிட்டேயும் நீங்கள் நல்லவங்க அப்படின்னு நிரூபிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. உங்களுடைய வாழ்க்கை உங்களுக்காக வாழ கற்றுக்கோங்க. யார்கிட்டையும் நீங்கள் வாக்குவாதம் பண்ணாதீங்க. நீங்கள் என்ன பண்ண போறீங்கிறத யாருக்கும் தெரியாமல் பார்த்துக்கோங்க. எப்பவுமே பார்த்தீங்கன்னா உங்களை நீங்கள் நம்ப தன்னம்பிக்கையோடு இருக்கணுங்க. நடந்து போன விஷயத்தை பற்றி யோசிக்காதீங்க. அடுத்து என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பற்றி யோசிங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் காணாமல் போகக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. மீனம் ராசினரே, நீங்கள் வாழ்க்கையில் கடந்து வந்த பாதை எல்லாமே தப்போ தண்டனையோ கிடையாது. உங்கள் வாழ்க்கையில் நீ கர்மாவை சுத்தம் பண்ணிட்டு இருக்கீங்க, கஷ்டப்படுறீங்க. மற்றவங்க அதிகமாக உங்களை தொல்லை பண்ணுறாங்க அப்படின்னா கூட சரிங்க. அது சித்தர்கள் சொல்கிறது என்னென்னா, மீனம் ஆன்மா சுத்தமானது. அந்த கஷ்டங்கள் நெருக்கடிகள் எல்லாம் நீ மிகப்பெரிய வெற்றியை அடைவதற்கான ஒரு சோதனை பயிற்சின்னு சொல்கிறாங்க. நீங்கள் அனுபவித்த துன்பம் அப்படிங்கிறது உங்களுக்கானது இல்லை, தெய்வம் தந்த பயிற்சின்னு சொல்கிறேன். கஷ்டம் வந்தால் அது தண்டனையை எடுத்துக்காதீங்க. அது உன்னை பெரிய வேலைக்காக தயார்படுத்துதுன்னு வச்சுக்கோங்க. மீனம் ராசிக்காரன் வெளியில சிரிப்பீங்க, ஆனால் உள்ளுக்குள்ள இந்த உலகம் ஒரு காயம், ஒரு கனவு, ஒரு பயம், பிரார்த்தனை, இது எல்லாமே உள்ளுக்குள்ள ஒரு மாதிரி நடைபோட்டுட்டு தான் இருக்கும். வெளியில அமைதியான கடல் போல உள்ளுக்குள்ள பெரிய புயல் அடிச்சிட்டு தான் இருக்கு. அது யாருக்குமே புரிஞ்சுக்க மாட்டாங்க. உனக்கு வலிக்குதா, உனக்கு என்ன வேணும், ஏது வேணும், ஏன் நீ இப்படி அமைதியாக இருக்க, சாப்பிட்டியா, தூங்குனியா, உனக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கா, இது யாரும் கேட்க மாட்டாங்க. ஆனால் இதெல்லாம் உனக்குள்ள யாருக்கிற கேள்வி உனக்கே தோன்றிக்கிட்டு இருக்கும். யாரையும் நம்பாத, யார்கிட்டையும் எந்த ஒரு எதிர்பார்ப்பையும் வைக்காத, உன்னை நம்பு, கடவுளை நம்பு. இதை தாண்டி உன்னுடைய வளர்ச்சிக்கு யாரும் துணை வர மாட்டாங்க. இதுவரைக்கும் நம்பிட்டு இருந்ததே போதும். இனி வரக்கூடிய காலங்களில் உன்னை மட்டும் நீ நம்பு. ஆனால் எல்லோருக்கும் நீ வேணும், உனக்கு யாரும் வேண்டாம். தெய்வத்துக்கு யாருங்க வேணும்னு தோணும். எல்லாருமே தெய்வத்துக்கு வேணும் தான். ஆனால் மனுஷங்க அப்படி கிடையாது. மீனம் ராசி நீ தெய்வந்தான். மற்றவங்களை பாதுகாக்கிற கடவுள் செய்யக்கூடிய வேலையெல்லாம் நீ உங்கள் குடும்பத்துக்காக செஞ்சுட்டு இருக்கீங்க. அது உங்கள் வாழ்க்கையில் அதிக உணர்ச்சி தரக்கூடிய விஷயமா இருக்குதுங்க. உங்கள் வாழ்க்கையில் இனி நல்லது தாங்க நடக்கும். கெட்டது அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் ஒரு துளி கூட இடம் கிடையாதுங்க.
குலதெய்வம் எங்கேயோ இருக்குது, என்னமோ இருக்குது அப்படிலாம் நீங்க நினைக்க வேண்டாங்க. நீங்க எங்கிருந்தாலும் ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்டுல தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வ வழிபாடு குலம் காக்குங்க, குலம் தழைக்கும். முதல்ல குலதெய்வம், அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம், அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வங்க. எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றமில்லை அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. தினமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவான நமஸ்காரம் பண்ணுங்க. அவங்களுடைய அனுகிரகம் இருந்தா போதும். மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லைனா கூட பரவாயில்ல, அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்திருங்க. அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேருங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீரெல்லாம் கரைஞ்சு போயிருங்க.
மீனம் ராசிக்காரர்களே, தேவையில்லாத பயங்களை ஒதுக்கிட்டு இனிவரும் வாய்ப்புகளை பயன்படுத்துங்க. சொந்த வீடு அமைய வாய்ப்பு இருக்கு. விற்பனை, தொழில், வியாபாரம் போன்றவற்றில் பாக்கியம் கிடைக்கும். ரியல் எஸ்டேட்டு, பெட்ரோல் பங்கு போன்ற தொழில் செய்கிறவங்களுக்கு யோகம் உண்டு. அலைச்சல், சோம்பல், மறதி, அவசரத்தன்மை, ஆரோக்கிய குறைபாடு போன்றவற்றிலிருந்து நீங்கள் விடுபட போறீங்க. குழந்தைகள் ஒழுக்கத்துடன் இருக்க வேண்டுங்க. சந்தோஷம், பொருளாதாரம் என எல்லா விதங்களிலும் உங்களுக்கு நல்ல பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதெல்லாம் நீங்கள் நினைச்சபடியே நடக்க போகுது. தடைகள், தாமதங்கள் எல்லாமே நீங்க போகுதுங்க. உங்கள் வாழ்க்கையே சொர்க்கமாக மாறப்போகுதுங்க. குரு உச்சத்தால பணம், சொத்து, வண்டி, வாகனம் கிடைக்கும். திருமண யோகம் கைகூடும். குழந்தைகளால் மகிழ்ச்சி உண்டாகும். வேலை வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். வெளிநாட்டு வாய்ப்பு கிடைக்கும். அரசியலில் இருக்கிறவங்களுக்கு உயர்வு உண்டாகும். குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கும். கஷ்டங்கள் நீங்கி சந்தோஷம் பெருகும். கடந்த கால கஷ்டங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்படும். அதிர்ஷ்டமும் சந்தோஷமும் அதிகரிக்கும். இதெல்லாம் வரை நடந்தது ஒரு பாடம். இப்போது நடப்பது நிம்மதிங்க. நடக்க போவது அருமையான வாழ்க்கைங்க. தெய்வ அனுகூலம் பரிபூரணமாக உங்களுக்கு கிடைக்க போகுது. உங்களுடைய எண்ணம் போல உங்கள் வாழ்க்கை இனி வரக்கூடிய காலங்களில் அழகான வாழ்க்கையாக மாறப்போகுதுங்க.
இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா, பிடிச்ச உணவுகளை சாப்பிட்றவங்களா, பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா? இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம, மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசில் இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுதுங்க. நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைய இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க.
நீங்கள் இந்த நிமிஷம் வரைக்கும் உங்களுக்காக வாழ்க்கையை வாழறதே கிடையாதுங்க. உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கு பயந்து தாங்க வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க. நாம் இந்த செயலை செஞ்சால் நம்மளை சுற்றி இருக்கிறவங்க நம்மளை பற்றி தப்பாக நினச்சிருவாங்களோ, இந்த சொல்ல சொன்னால் நம்மளை பற்றி அவங்க தப்பாக நினச்சிருவாங்களோ அப்படின்னு அடுத்தவங்களை கண்டு பயந்து பயந்து வாழ்க்கையில் எந்த ஒரு செயலையும் செய்யாமல் ஒரே இடத்துல நீங்கள் முன்னேறாமல் நின்றுக்கிட்டு இருக்கீங்க. இனி வரக்கூடிய காலங்களையாவது யாரை கண்டும் அச்சப்படாம கடவுளை கண்டு மட்டும் பயந்தா மட்டும் போதுங்க. வேற யாரை கண்டும் நீங்க பயப்பட வேண்டாம். கடவுள் இந்த உலகத்துல உங்களை எதுக்காகங்க படைச்சிருக்காரு? உங்களுக்காக நீங்க வாழணும் அப்படிங்கறக்காக தான் படைச்சிருக்காரு. உறவுகளுக்காகவும் நண்பர்களுக்காகவும் உங்களுடைய வாழ்க்கைய நீங்க தியாகம் பண்றது நியாயம் கிடையாதுங்க. உங்களுக்காக உங்க வாழ்க்கைய வாழ கத்துக்கோங்க. வாழ்ற வாழ்க்கை ஒரு முறை தாங்க. அந்த வாழ்க்கைய உங்களுக்காக வாழ கத்துக்கோங்க.
மீனம் ராசிக்காரர்களே, நீங்க இந்த மாதம் கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்க ஒருத்தங்கிட்ட பேசும் போதும் சரிங்க, ஒரு செயலை செய்யும் போதும் சரி, நம்ம இவங்க கிட்ட போய் இந்த சொல்ல சொல்லலாமா, இந்த செயலை செய்யலாமா, இதனால நம்மளுக்கு ஏதாவது பிரச்சனை வருமா, நம்மளை சுத்தி இருக்கிறவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வருமானு 1க்கு 2 முறை ஆலோசனை பண்ணி செயல்படுறது உங்களுக்கும் நல்லது, உங்களை சுத்தி இருக்கிறவங்களுக்கும் நல்லதுங்க. நீங்க யார்கிட்ட பழகுனாலும் சரிங்க, கோபத்தை கட்டுப்பாடோட வச்சுக்கோங்க, பொறுப்பா பொறுமையா இருந்துக்கோங்க. யாரையும் அவசரப்பட்டு நீங்க நம்ப வேண்டாங்க. உங்க வாழ்க்கையில 1000 பிரச்சனை இருந்தாலும் அந்த பிரச்சனைய வெளியில யார்கிட்டையும் சொல்ல வேண்டாங்க. ஏன்னா சில பேரு உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனையை தீர்ப்பதற்கான வழியை சொல்லுவாங்க. இன்னும் சில பேர் என்ன பண்ணுவாங்க தெரியுங்களா? உங்களுடைய வாழ்க்கையோட பிரச்சனைகளை கேட்டு சந்தோஷப்படுவாங்க. அதனால நம்மளுடைய கஷ்டங்களை நம்மளே தீர்க்க முயற்சி பண்ணணுங்க. தன் கையே தனக்குதவி அப்படின்னு வாழ கத்துக்கோங்க. உங்க வாழ்க்கை சிறப்பா இருக்குங்க மீனம் ராசிக்காரர்களே.
நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.
மனிதனா பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசை இருக்கதாங்க செய்யும். அந்த ஆசைகளை அடைய நம்ம நினைச்சா மட்டும் பத்தாதுங்க. முழு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழிய ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி உழைச்சுக்கிட்டே இருக்கணுங்க. உழைச்சா நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறிடுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேற போகுதுங்க. அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னன்னு பார்த்தீங்கன்னா 16 செல்வங்களையும் அடைந்து வாழணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்குதுங்க. பணம் வேணும், பதவி வேணும், புகழ் வேணும், கௌரவம் வேணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனும் தினமும் வாழ்ந்துகிட்டு இருக்கான். அதை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துகிட்டு இருக்கான். ஒவ்வொரு நாளையும் ரசிச்சு வாழ்றது கிடையாது எந்த ஒரு மனிதனும். போராட்டத்துல தாங்க இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்காங்க.
கும்பம் ராசிக்காரங்க எந்த துறையில இருந்தாலும் கடின உழைப்பால தான் முன்னேறணும் அப்படின்னு நினைப்பாங்க. சுயஜாதகத்துல சுப கிரகங்கள் பார்வை பெற்றிருந்தா இவங்க எளிமையாக வாழ்க்கையில முன்னேறுவாங்க. கும்பம் ராசிக்காரர்களுக்கு முன்னேற்றம் தாமதமா கிடைக்குங்க. இவங்க அனுபவசாலியாகவும் புகழை எதிர்பார்ப்பவர்களாகவும் இருக்காங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.